யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்துக்கு திருப்போம். முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. பதினான்காம் வசனம், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. விசுவாச அறிக்கை என்கிற இஷ்யூ எடுத்து பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த விசுவாச அறிக்கைன்னு சொல்கிறோமே, அதில் என்ன பயன்? இது ஏன் அறிக்கை செய்யணும்? இதெல்லாம் ஒரு ரிலீஜியஸ் டியூட்டியா? இது ஏன் நம்ம அறிக்கை செய்யணும்னு கேட்குறாங்க. நான் சொல்லுகிறேன், முதலாவது நம்ம அதை அறிக்கை செய்யும்போது விசுவாசம் நமக்கு உண்டாகிறது. ரெண்டாவது, விசுவாச அறிக்கை மனதை புதிதாக்குகிறது. மூணாவது, இருதயம் இருதயத்தை அது ஆயத்தப்படுத்துகிறது. நான்காவது, பிரச்சனையை எப்போதும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ஜனங்க. எப்படி பிரச்சனையை பார்த்துட்டு இருக்காங்க? எப்பவும் பிரச்சனையே தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் பிரச்சனை முன்னாடியே இருக்குது அவங்களுக்கு முன்னாடி, கண்களுக்கு முன்னால். இது வந்து என்ன புஸ்தகம்? பதில் புஸ்தகம். எல்லாம் சொல்லுங்க, இந்த ஆன்சர் புக்கு. எல்லாம் கொண்டு வந்துருக்கீங்களா ஆன்சர் புக்கை? எல்லார்ட்டையும் இருக்க ஆன்சர் புக்கு? இல்லைன்னா கடையில் போய் கேட்க சொன்ன ஆன்சர் புக்குன்னு அவங்களுக்கும் ஒரு ஷாக் கொடுங்க. ஆன்சர் புக் இருக்கான்னு கேளுங்க. இதுதான் பதில். வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில் இங்கே இருக்குது. இந்த பதிலை பேசுங்க. பிரச்சனையே பேசிட்டு இருக்க வேணாம், பதிலை பேசிட்டு இருங்க. தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்வதில் என்ன பலன் இருக்குன்றாங்க. நான் சொல்றேன், பிரச்சனையை முன்னால வைக்காம பதிலையே முன்னால வைக்கும்படியாக அது உதவுகிறது. அஞ்சாவது சொன்னேன், it sets the law of faith in motion. விசுவாசம் என்னும் பிரமாணத்தை இயங்க செய்கிறது நம்முடைய விசுவாச அறிக்கை. ஆறாவது, இப்ப போன வாரத்தில் ஆரம்பிச்சோம், அது என்ன? இது வந்து நமக்குள்ளே தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற அந்த இமேஜை பதிய செய்கிறது, அந்த படத்தை பதிய செய்கிறது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். தேவன் நம்மை குறித்து ஒரு படம் வச்சிருக்கிறார். எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாமே பாருங்க. அதனால தான் இன்னைக்கு இந்த வசனங்களை வாசித்தேன். ஆதியில என்ன இருந்தது? வார்த்தை இருந்தது. அதை வாசித்தோம். அப்புறம் பதினாலாம் வசனத்தை நேராக வாசித்தோம். ஏன்னா அந்த வார்த்தை எல்லாம் சொல்லுங்க, அந்த வார்த்தை எந்த வார்த்தை? ஆதியிலே இருந்த அந்த வார்த்தை மாம்சமாகி, அதாவது வார்த்தை இருந்தது, இப்ப வார்த்தை என்ன ஆயிடுச்சு? மாம்சமாயிடுச்சு. இந்த வார்த்தையினுடைய நேச்சரே அதுதான். வார்த்தை அப்படிதான், வார்த்தையா இருக்குது, அப்புறம் அது ரியலா வாழ்க்கையில ஆகிவிடும். அது அப்படிதான். அதை சொல்றதா இன்னைக்கு இன்னைக்கு இந்த பிரசங்கமே அதுதான். வாயின் வார்த்தைகள், நம்முடைய நாவின் அறிக்கை ஏன் ரொம்ப முக்கியம்னு சொன்னா, இப்படிதான் கர்த்தர் கிரியை செய்கிறார். வார்த்தைன்னு இருக்குது, வார்த்தை நாளைக்கு என்ன ஆயிடுது? மாம்சமா ஆகிவிடுகிறது. இந்த ப்ராசஸை நான் அப்படியே காண்பிக்க போறேன் இன்னைக்கு. கர்த்தர் நம்மை குறித்து ஒரு பெரிய படத்தை வைத்திருக்கிறார், ஒரு பிக்சரை வச்சிருக்கிறார். கர்த்தர் பிக்சரை ஃபார்ம் பண்ணிட்டார். உலகத்தை உண்டாக்கும் போது கடவுள் இன்றைக்கு நம்ம பார்க்கிற அந்த உலகம் முழுவதையும் தனக்கு உள்ள வைத்திருந்தார். எந்த வடிவில் உள்ள வைத்திருந்தார்? ஒரு படத்தின் வடிவில். எப்படி இருக்க வேண்டும், இது என்னவெல்லாம் இந்த பூமியில இருக்க வேண்டும், இந்த பூமியில வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், மனிதன் எப்படி இருக்க வேண்டும், எல்லாத்தை குறித்த ஒரு படத்தை உள்ள வைத்திருந்தார். அப்புறம் தான் வைத்திருந்த அந்த படத்தை அப்படியே வார்த்தையின் மூலமாக ஃப்ரேம் பண்ணுகிறார். வார்த்தையின் மூலமாக ஃப்ரேம் பண்ணி அதை உருவாக்குகிறார். வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு ஃப்ரேம் பண்றார். எப்படி இருக்கணும்னு சொல்றாரு. உள்ள இருக்கிற அந்த படத்தின்படி வார்த்தையை சொல்றாரு. என்ன படம் பார்க்கிறார், உள்ள எப்படி வெளிச்சத்தை பார்க்கிறாரு, எப்படி இது இருக்க வேணும்னு பார்க்கிறாரு, அதன்படி இதை என்ன பண்றாரு சொல்றாரு. சொன்னா அதன்படியே ஆகிறது. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டானது. இல்லையா? ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருது. By faith we understand that the worlds were framed by the word of God. உலகம் தேவனுடைய வார்த்தையினால ஃப்ரேம் பண்ணப்பட்டது. ஃப்ரேம் பண்ணப்பட்டதுன்னா வார்த்தையை கொண்டு அந்த உள்ளத்தில் இருக்கிற படத்தை வெளியே ப்ரொஜெக்ட் பண்றார். அந்த வார்த்தையின்படியே தான் ஆகிறது. இப்படிதான் கடவுள் எல்லாத்தையும் உண்டாக்குனார் பாருங்க. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்று வேத வசனத்தின் முதல் வசனம் சொல்லுது. ஆதியாகமம் ஒண்ணு ஒண்ணு சொல்லுகிறது. அங்க என்ன பண்ணாரு? சிருஷ்டிக்கிறதுக்கு முன்னால உள்ள படம் அவருக்குள்ள இருந்தது. அதை என்ன பண்றாரு? வார்த்தையை கொண்டு ஃப்ரேம் பண்ணி தான் எல்லாத்தையும் உண்டாக்குனார். ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரத்துல வாசிக்கிற அத்தனை சிருஷ்டிப்புகளும் பார்த்தீர்கள் சொன்னா இப்படி தான் வார்த்தையை கொண்டு வந்து ஃப்ரேம் பண்ணி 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 தான் அதை உண்டாக்குறார். எப்படி இருக்க வேணுன்ற பிக்சர் உள்ள இருக்குது ஏற்கனவே. அதை வார்த்தையை கொண்டு ஃப்ரேம் பண்ணுகிறார். வார்த்தையை கொண்டு வடிவமைப்பு தருகிறார் அதற்கு. அதான் அதனுடைய அர்த்தம் இல்லையா? இப்படிதான் எல்லாத்தையும் உண்டாக்குனார். உண்டாக்கி விட்டு கடைசியா மனுஷனை உண்டாக்குகிறார். கடைசியா மனுஷனை உண்டாக்கும் போது வேதம் சொல்லுகிறது, பூமியின் மண்ணை எடுத்து அதிலிருந்து மனுஷனை உருவாக்கினார்னு சொல்லி. மண்ணை எடுத்து உருவாக்குனதுனால மனுஷன் வெறும் மண்ணுன்னு நினைக்க கூடாது. மண்ணை எடுத்து அவனுக்கு ஷேப் அண்ட் ஃபார்ம் கொடுத்தாரு. அவனுடைய பாடி எப்படி இருக்கணும், அவனுடைய சரீரம் எப்படி இருக்கணுன்ற ஒரு ஃபார்மை கொடுக்குறாரு. ஆனால் அந்த சரீரம் வந்து அதை உருவாக்கின உடனே அவன் ஆள் உருவாகிடல. அப்புறம் அவன் என்ன பண்றாரு? ஜீவ சுவாசத்தை அவனுக்குள் ஊதினார். அப்பொழுது அவன் ஜீவ ஆத்துமா வானான் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்ப மனுஷனை குறித்து கூட ஒரு படம் அவருக்குள்ள இருக்குது. அதன்படி தான் உண்டாக்குறாரு. என்ன படம்? ஆதியாகமம் ஒன்னு இருபத்தாறுல சொல்லிட்டார், நமது சாயலின்படி நமது ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ள கடவர்கள் என்று சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டார். பிக்சர் உள்ள இருக்குதா? அவன் எப்படி இருக்கணும்? நம்ம சாயலின்படி இருக்கணும். அவன் என்னவா இருக்கணும்? எல்லாத்தையும் ஆண்டு கொள்கிறவனாய் இருக்க வேண்டும். இப்போ உருவாக்குறாரு. உள்ள ஏற்கனவே பிக்சர் இருக்குது. அந்த பிக்சரின்படி தான் உண்டாக்குகிறார், படத்தின்படி தான் உண்டாக்குகிறார். முதல் போர்ஷன் என்ன உண்டாக்குறார்? முதல்ல இந்த அவனுடைய சரீரத்தை பண்ணுகிறார். பண்ணிட்டு பூமியின் மண்ணிலிருந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவன் மேல ஜீவ சுவாசத்தை ஊதினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. சுவாசத்தை ஊதினார்னா ஏதோ சைக்கிளுக்கு காற்று அடிச்ச மாதிரி பம்ப் எடுத்துட்டு வந்து புஷ் புஷ்ன்னு அடிக்கல, காற்று நிரப்பல மனுஷனுக்குள்ள, உப்பு உப்புன்னு அவனை பிடிச்சிட்டு ஊதிட்டுல. அவரு எப்படி அவர் செய்திருப்பார்? ஜீவ சுவாசத்தை ஊதினார்னு சொன்னா எல்லாவற்றையும் வார்த்தையினால தான் உண்டாக்குன தேவன். நான் சொல்லுகிறேன், அந்த சரீரம் உண்டாக்கப்பட்டது பாருங்க, மண்ணிலிருந்து உருவாக்குனார். அந்த சரீரத்தை எடுத்து அந்த ஜீவ சுவாசத்தை அவன் மேல ஊதினார்னு சொன்னா ஊதி என்ன சொல்லியிருப்பாரு? தேவனுடைய சாயலின்படி ரூபத்தின்படி மனிதனாய் இரு அப்படின்னு இருப்பாரு. உடனே அவன் மனிதனானான். அப்பதான் அவன் நடமாட ஆரம்பிக்கிறான். அப்பதான் அவனுக்குள்ள உயிர் வருகிறது. அப்பதான் அவன் ஜீவ ஆத்மாவாக மாறுகிறான். ஆவி ஆத்மா சரீரம் உள்ள ஒரு மனுஷனாக அவன் மாறுகிறான். சரீரம் அதுல ஒரு பங்கு. இந்த சரீரம் ஏற்கனவே உண்டாக்கப்பட்ட மண்ணிலிருந்து எடுத்து உருவாக்குகிறார். ஏற்கனவே மண்ணை உருவாக்கிட்டாரு. இப்ப அந்த மண்ணிலிருந்து எடுத்து இவன் சரீரத்தை உருவாக்கினார். ஆனால் அவனுக்குள்ள இருக்கிற அந்த ஆவி கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. கர்த்தர் அவனுக்குள்ள அந்த ஆவியை தருகிறார். இப்படி உண்டாக்கப்பட்ட மனுஷன் ஏதேன் தோட்டத்தில் வைக்கப்படுகிறான். ஒரு கதை மாதிரி சொல்லிடுறேன், எல்லாருக்கும் நல்லா விளங்கிக்கும். ஏன்னா என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னா, வார்த்தை மாம்சமாகிறது. எப்படின்னு சொன்னா, உள்ள முதல்ல படம் வருது, அப்புறம் வார்த்தை வருது, அப்புறம் தான் அது ரியாலிட்டியாக மாறுகிறது. இதுதான் கடவுளுடைய மெத்தட், இதுதான் விசுவாச மெத்தட். அதனாலதான் எபிரேயர் பதினொன்று மூணுல இப்படி சொல்லப்பட்டிருக்கு, விசுவாசத்தினாலே உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவர்களால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? இதுதான் கர்த்தருடைய மெத்தடா, இதுதான் அவருடைய இவர் வழி, கடவுள் உண்டு பண்ணுகிற வழி. முதல்ல பிக்சர் உள்ள, அந்த பிக்சர் உள்ள ஃபுல்லா கம்ப்ளீட் ஆன பிறகு, நிரம்பின பிறகு வார்த்தைகள் வடிவமைப்பு கொடுக்கிறது, அப்புறம் அதன்படி உண்டாகிறது எல்லாம். அப்ப இப்படி உண்டாக்கப்பட்ட மனுஷனை தம்முடைய சாயல்படி தம்முடைய ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்ட மனுஷனுக்கு இவர் ஆண்டவராக இருக்கிறார், கர்த்தர் ஆண்டவராக இருக்கிறார். ஆண்டவர்னு சொன்னா போஷிக்கிறவர், காப்பாற்றுகிறவர், பராமரிக்கிறவர் என்று அர்த்தம். எல்லா தேவைகளையும் சந்திக்கிறவர், ப்ரொவைட் பண்ணுகிறவர்னு அர்த்தம். என்ன ப்ரொவைட் பண்ணாருன்னு பாருங்க. ஏதேன் தோட்டத்தை பாருங்க, நாலு நதி ஓடுது, தங்க சுரங்கங்களை கீழே வச்சிருக்கிறாரு, பொன் விளையும் பூமியா இருக்குது, ஆயிரக்கணக்கான மரம் செடி கொடிகள், எல்லா வசதியும் அவனுக்கு உண்டாயிருக்குது. ஒரு மனுஷனுக்காக அவ்வளத்தையும் கடவுள் வைத்திருக்கிறார். ஏன் அப்படி வச்சார்? இன்னைக்கு கிறிஸ்தவங்களா இருந்தா சொல்லியிருப்பாங்க, ஏன் ஆண்டவர் இவ்வளோ வேஸ்ட்டு, இவ்வளோ வேஸ்ட் பண்ணலாமான்னு இருப்பாங்க. அவர் சொல்றாரு, இல்லை இல்லை, நான் எப்படிப்பட்ட ஆளு, எப்படி ஆண்டவராக இருக்கிறேன், எப்படி போஷிக்கிறேன், எப்படி காப்பாற்றுகிறேன், எந்த விதத்துல நான் தேவையை சந்திக்கிறேன்றதை பார்க்கறதுக்காக தான் அப்படி வச்சேன்னு இருப்பாரு. அப்படி வச்சார் பாருங்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் வச்சு அப்புறம் கடைசியாக தான் மனுஷனை உண்டாக்குகிறார். அவன் உண்டான உடனே அவனுக்கு சொல்றாரு, இதெல்லாம் உனக்கு ஆகாரமாக ஏற்படுத்தினேன், உனக்கு குறையே கிடையாது, எல்லாம் இருக்குது, உனக்கு தேவையான எல்லாத்தையும் உனக்கு முன்னால நானே யோசித்து எல்லாத்தையும் ஏற்படுத்தி வைத்து விட்டேன்னு சொல்லி ஏதேன் தோட்டத்தில் அவனை வைக்கிறார். அவனை வைத்தால் அவன் நல்ல ஒரு ஆவி ஆத்மா சரீரத்திலே ரொம்ப திறமை வாய்ந்தவனாக அவன் இருக்கிறான்.
எல்லா விதத்திலும் அவன் மேன்மை உள்ளவனாக இருக்கிறான். பாருங்க, எல்லாத்துக்கும் பேரிட சொல்றாரு, அதெல்லாம் செய்கிறான் பாருங்க. அதெல்லாம் பெரிய ஒரு இன்டலெக்சுவல் டாஸ்க், அது ஒரு அறிவுபூர்வமாக செய்யப்பட வேண்டிய வேலை. அவ்வளவு அறிவாளியாக நல்லா இருந்து எல்லாத்தையும் பண்ணுகிறான். ஆனால் ஆவிக்குரிய சோதனைன்னு ஒன்று வருது. பிசாசானவன் வந்து அந்த தோட்டத்துக்குள்ளே போந்து ஏற்கனவே கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு காத்துக்கொள்னு. ஏன்னா இந்த ஒரு எனிமி, ஒரு விரோதி ஒருத்தன் இருக்கிறான், வந்து பூந்து கெடுக்க வருவான்னு சொல்லி தான் அப்படி சொன்னார், காத்துக்கொள்னு. அப்போ அந்த பிசாசு உள்ள வந்து கெடுக்க வர்றான் பாருங்க. ஒரு ஆவிக்குரிய ஒரு சோதனையை உண்டாக்குகிறான். உண்டாக்குற நேரம் பார்த்து பேர் வைக்கிறதெல்லாம் இவன் தான் வச்சான். பூமியை பண்படுத்தி காத்துக்கொள்னு இவன்கிட்ட தான் சொன்னாரு, எல்லாம் சொன்னாரு. இவன் தான் பேர் வச்சது, இவன் தான் எல்லாம் பண்ணது. ஆனா இந்த ஆவிக்குரிய காரியம்னு வரும்போது மனைவியை முன்னால் விட்டு இவன் பாட்டுக்கு பின்னால் நிற்கிறான் பாருங்க. இன்னைக்கும் நிறைய இடத்துல அப்படிதான் நடக்குது. நிறைய சபைகளில் பார்த்தீங்கன்னா பெண்கள் செக்ஷன் தான் நிறைய இருக்கும். இங்கே தான் அப்படி கிடையாது. பெண்கள் செக்ஷன் ஒன்று இருக்கும் பாருங்க, அது ஃபுல்லாக இருக்கும். ஆண்கள் செக்ஷன் அப்படியே காலியாக இருக்கும். கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க ஆண்கள். இந்த பெண்களெல்லாம் கொண்டு வந்து இறக்கி விட்டு போயிடுவாங்க அவங்க பாட்டுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வேலை வேற வேலை இருக்குது. அவங்கள கேட்டால் என்ன சொல்கிறாங்க, என் மனைவி ரொம்ப ஆவிக்குரிய சகோதரிங்க, எல்லா உபவாச ஜபத்துக்கும் போயிடுவாங்க, சபையில் நடக்கிற எல்லா ஆராதனைக்கும் போயிடுவாங்க. எங்களுக்காக அவங்க எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணி அவங்களே பிரசங்கெல்லாம் கேட்டு எங்களுக்கு எங்கள் ஆவிக்குரிய இதை அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டோம் நாங்கள். அந்த டிபார்ட்மெண்ட்டை அந்த டிபார்ட்மெண்ட்டை அங்கே ஒப்படைச்சிங்கன்னா தான் பிரச்சனை வரும். அந்த டிபார்ட்மெண்ட்டை அங்கே ஒப்படைச்சிட்டோம். இந்த டிபார்ட்மெண்ட்டெல்லாம் அங்கே ஒப்படைக்க சொல்லி ஆண்டவர் சொல்லலை. ஆனால் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டை அங்கே கொடுத்துட்டோம், அவங்க பார்த்துக்குவாங்க, எனக்கு நேரமே இல்லைங்க, நான் இதுக்கெல்லாம் போயிடுவேன், அதனால அந்த டிபார்ட்மெண்ட்டை அவங்க கவனிக்கிறாங்க. இதெல்லாம் பைபிளில் கிடையாது பாருங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டை இவனை கவனிக்க சொல்லி இருக்கிறாரு. அங்கே பிசாசு வந்து ஏவாள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இவன் என்ன சொல்லியிருக்கணும், இரு இரு யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க, இங்கே வா, நீ யாரு, எந்த ஊருன்னு கேட்டு, இந்த பிசாசு உனக்கு என்ன வேலை, நீ எப்படி இந்த வார்த்தைகள்லாம் பேசலாம், எப்படி கர்த்தர் இப்படி சொன்னார் அப்படி சொன்னார்னு போட்டு என் மனைவியை குழப்பிட்டு இருக்கலாம், முதல்ல வெளியே போகணும், கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போய் வெளியே விட்டுருந்தா கரெக்டாக இருந்திருக்கும் வேலை. ஆனால் இவன் பேசாமல் அங்கே தான் இருக்கிறான் பாருங்க. இவன் ஒன்றும் கடைக்கு போயிடல, இவன் தூங்க போயிடல, இவன் இல்லாமல் இல்லை, அங்கே தான் நிற்கிறான். ஏனென்றால் சொல்லுது, பிசாசோட பேசி முடித்த பிறகு அந்த பெண் என்ன பண்ணாலாம், எடுத்து சாப்பிட்டுட்டு புசித்துட்டு கணவனுக்கும் கொடுத்தாள்னு இருக்குது. அங்கே தான் நின்றுட்டு இருக்கிறான். பேசாம வாங்கி அவனும் சாப்பிட்டு இருக்கிறான் பாருங்க. ஒரு இதுவும் சொல்லலை, என்ன இது ஏது பண்றோமே சரியா, ஒண்ணுமே சொல்லவே இல்லை பாருங்க. அவன் பாட்டுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டான். அந்த பெண்களுக்கு இருக்கிற பவர் பாருங்க. ஆண்களுக்கு ஒரு விதமான பவர் இருக்கு. அவங்க மசில வச்சுட்டு இப்படி இப்படின்வாங்க, நெஞ்சை நிமித்தி இப்படி காமிச்சிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் சத்தம் போடுவாங்க. வீட்டில் பிள்ளைகளை சத்தம் போடுறது பார்த்தீங்களா, ஆ ஊன்னு பெரிய சத்தம் நாலு வீட்டுக்கு தர்ற மாதிரி கேட்கும். ஆனால் அம்மா வந்து ஒரு கண்ணை அசைச்சா போதும், டக்குன்னு புருஷன் முதற்கொண்டு பிள்ளை வரைக்கும் எல்லாம் கேட்பாங்க. அது என்ன பவரோ அது.
அப்படிப்பட்ட பவர் அது. ஒரு கண் அசைவில் புருஷன் முதற்கொண்டு கடைசி புள்ள வரைக்கும் எல்லாம் கீழ்ப்படியும் பாருங்க. கரெக்டா அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஒன்றும் சத்தம் போட வேண்டியதில்லை, மசில் காமிக்க வேண்டியதில்லை, பலவீன பாண்டம் அது இதுன்றாங்களா, எல்லாம் ஒன்றும் கிடையாது, பலவீனமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அங்கே தான் ஸ்ட்ரென்த்தே இருக்குது. ஒரு கண் அசைவில் எல்லாம் கரெக்டாக வேலை நடக்கும். அப்போ பாருங்க, இவன் எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான் பாருங்க. புசிக்க கொடுத்தவொடனே சாப்பிட்டுட்டு இருக்கிறான், உட்காருன்னா படுத்துருவான் போல இருக்கு. அவ்வளோ கீழ்ப்படிதல், அவ்வளோ ஓவர் கீழ்ப்படிதல் இருக்கான். சாப்பிட்டு போட்டான். சாப்பிட்டு போட்ட உடனே என்ன ஆச்சு? மனு வர்க்கமே பாவத்தில் விழுந்தது. அதனால பின்னால் அதை பற்றி ஒரு காமெண்ட்ரி மாதிரி பவுல் அப்போஸ்தலன் சொல்லும்போது சொல்லுகிறார், ஒரு மனிதனுடைய மீறுதல்னாலே பாவமும் பாவத்தின் மூலமாக மரணம் பிரவேசித்து இப்பொழுது மரணம் எல்லாரையும் ஆண்டு கொண்டிருக்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஒரு மனுஷனுடைய மீறுதல்னாலே பாவம் பிரவேசித்தது. ஆனா ஒருத்தர் கேட்கிறாருன்ட்ட, அது எப்படி பிரதர் சொல்லலாம், அந்த அம்மாவுடைய மீறுதல்னால தானே? இல்லை இல்லை, இவனை தான் அக்கௌண்டபிள் ஆக்குறாரு அவர். இவன் இவன்கிட்ட தான் கணக்கு கேட்கிறாரு. ஒரு மனுஷனுடைய மீறுதல்னால அவனை தான் கேட்கிறாரு. ஏன்னா அவன்கிட்ட தான் சொன்னார் காத்துக்கொள்னு, அவன்கிட்ட தான் ஒப்படைச்சார். இதெல்லாம் மனைவி இன்க்ளூடட் அவன்கிட்ட தான் ஒப்படைச்சார். இவன் தான் இன்சார்ஜ், இவன் தான் பார்த்துக்கணும். இவன் பார்த்துக்காம விட்டான். அதனால அந்த அம்மா தப்பு செஞ்சாலும் பழி யார் மேல வருது? ஒரு மனுஷனுடைய மீறுதல்னாலே பாவம் உலகத்தில் பிரவேசித்து பாவத்தின் மூலமாக மரணம் ஆண்டு கொண்டிருக்க என்று வேதவாசனம் சொல்லுது ரோமர் அஞ்சு பன்னிரெண்டுல. அப்படி வந்து பாவம் உள்ள பிரவேசிச்சு பாருங்க. இதுல ஒரு கீ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாவம் பிரவேசித்த உடனே எப்படி பிரவேசித்தது பாருங்க, எல்லாம் வார்த்தையில தான் இருக்குது. அதுதான் காமிக்க விரும்புறேன். கடவுள் தம்முடைய வார்த்தையை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? இந்த நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் கனியை நீ புசிக்க கூடாது, புசிக்கிற நாளிலே சாகவே சாவாயின்னு சொல்லியிருக்காரு. பிசாசு வந்து சொல்றான், கர்த்தர் அப்படியா சொன்னாரு அப்படின்னு போட்டு குழப்பி கன்ஃபியூஸ் பண்ணி, சாப்பிடலாம் பரவாயில்ல, கர்த்தர் அப்படி சொல்லியிருக்க மாட்டார், இப்படி இப்படின்னு சொல்லி என்னத்தையோ பண்ணி கொஞ்சம் குழப்பத்தை உண்டு பண்ணி இதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ற நிலைக்கு கொண்டு வந்து கடைசியில இவ என்ன பண்ணிட்டா, கடவுளுடைய வார்த்தையை மீறிட்டு அதை செய்யாம இந்த பிசாசு சொன்ன வார்த்தையின்படி எடுத்து சாப்பிட்டு விட்டாள். நடந்தது வேற ஒன்றும் இல்லை. சாராய கடையில் போய் சாராயம் குடிச்சானா அவன்? கிடையாது. சினிமாவுக்கு போனானா? கிடையாது. திருடினானா, கொலை பண்ணானா? ஒன்றும் பண்ணல. அப்படிப்பட்ட பாவம்லாம் ஒன்றும் இல்லை. இவன் பண்ண பாவமே என்ன? பாவத்தினுடைய வேற எங்க இருக்குது பாருங்க. கடவுள் ஒன்ன சொல்லியிருக்கிறாரு, அவர் சொன்னதை மீறிட்டு பிசாசு சொன்னதை எடுத்துக்கொண்டான். அங்கதான் மாற்றம் ஏற்பட்டது, வேற ஒண்ணுமே இல்லை. பெரிய பாவம் எதுவுமே செய்யல. கடவுள் சொன்னதை மீற, அதுதான் பாவம். கடவுள் ஒண்ணு சொல்லியிருக்காரு, அதை எடுத்துக்கொள்ளாம என்ன பண்ணிட்டான்? பிசாசு சொன்னதை எடுத்துக்கொண்டாகி விட்டது. அப்ப என்ன ஆயிடுச்சு? இவ்வளவு நாள் யார் ஆண்டவரா இருந்தது? கடவுள் தான் ஆண்டவரா இருந்தது. இப்போ பிசாசு சொன்னதுக்கு இவங்க கீழ்ப்படிஞ்ச உடனே ஆண்டவரே மாறிட்டார். இப்போ என்ன ஆயிடுச்சு? முன்ன கடவுள் ஆண்டவரா இருந்தாரு, இப்போ வந்து பிசாசு இவர்களுக்கு ஆண்டவராயிட்டான். எப்படி இதுல மாற்றம் உண்டானது? எப்படி அவர் ஆண்டவரா இருந்தது இப்ப வந்து பிசாசு ஆண்டவரா மாறினா இவங்களுக்கு? எப்படின்னா வார்த்தை தான் அங்கேயும். அவர் எப்படி ஆண்டவரா இருந்தாரு? அவர் சொன்னதை இவன் செய்த வரைக்கும் அவர் ஆண்டவர். ஹலோ, வேற எப்படி ஆண்டவர்? அவர் சொன்னதுக்கு இவன் கீழ்ப்படிஞ்ச அன்னைக்கு வரைக்கும் அவர் ஆண்டவர். என்னைக்கு கீழ்ப்படியாத போனானோ, யாருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படுகிறானோ அவருக்கு தான் இவன் கீழ்பட்டிருக்கிறான். ரோமர்ல அதை பற்றி சொல்லும்போது சொல்லி இருக்கிறது. அப்ப பாருங்க, கடவுளுடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்ச வரைக்கும் கடவுள் ஆண்டவரா இருக்கிறாரு. இவன் பிசாசின் வார்த்தைகள் கீழ்ப்படிஞ்ச உடனே நம்ம நினைக்கிறோம் அது ரொம்ப சாதாரண காரியம், என்னங்க அவர் சொன்னதை விட்டு இவன் சொன்னதை செய்தான், அவ்வளவுதான், இதுல என்ன பெரிய பாவம் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். ஆனா அதுலதான் இருக்குது விஷயமே. அவர் இவனுக்கு பராமரித்து பாதுகாத்து இவனுக்கு வேண்டியது எல்லாத்தையும் கொடுத்து ஒரு குறைவும் இல்லாமல் இவனை வச்சிட்டு இருந்த ஆண்டவர். ஆண்டவர்னா லார்டுனா தான். லார்டுனா என்ன? பராமரிக்கிறவர், போஷிக்கிறவர். ஒன்னு பேதுரு மூணாம் அதிகாரத்துல ஒரு இடத்துல வருது பாருங்க, சாராள் தன்னுடைய கணவனை ஆண்டவரே என்று அழைத்தாளாம். அந்த வசனம் நிறைய ஆண்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு ஆம்பளை சொல்றாரு என்கிட்ட, பாருங்க ஒன்னு பேதுரு மூணு கொஞ்சம் மனைவிக்கு சொல்லுங்க பிரதர், சாராள் ஆண்டவரே அழைத்தாரா இல்லையா? இவன் என்ன என்னன்னு கூப்பிடுறான்னு கேளுங்க அப்படின்னாரு. நான் சொன்ன முதல்ல ஆண்டவர்னு அர்த்தம் தெரியுமான்னு. ஆண்டவர்னா என்ன? ரெண்ட் பே பண்றவர், சாப்பாடு கொடுக்கிறவர், புடவை வாங்கி கொடுக்கிறவர், செருப்பு வாங்கி கொடுக்கிறவர், நகை வாங்கி கொடுக்கிறவர், வேண்டிய காசெல்லாம் கொடுக்கிறவர், எல்லா காரியத்தையும் எல்லா தேவைகளையும் சந்திக்கிறவர், அவர் தான் ஆண்டவர். இதெல்லாம் கரெக்டா பண்ணா ஆண்டவர் ஆயிடலாம் பிரதர். சும்மா ஆண்டவர்னு கூப்பிடு கூப்பிடலாம், இது என்ன டைட்டிலா இது? நாளையிலேருந்து நான் ஆண்டவர்னு கூப்பிடு அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். ஆண்டவரா இருக்கணும். அவர் ஆண்டவரா இருந்தார் பாருங்க, எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்தார், இவனுக்கு எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருந்தாரு. அவர் தான் ஆண்டவர். ஆண்டவர்னா அவர்கிட்ட அவருடைய மேஜையில இருந்தா சாப்பாடு வருது. அப்படிதானே வேதத்துல வாசிக்கிறோம் நம்ம. அவருடைய மேஜையில் நாம் சாப்பிட்றோம், அவருடைய பந்தியில் நாம் உட்கார்ந்து இருக்கிறோம், அவருடைய பொக்கிஷ சாலையில இருந்தா நமக்கெல்லாம் உண்டாயிருக்கிறது. குறைவில்லாமல் நமக்கு சப்ளை வந்து கொண்டு இருக்கிறது. அதனால்தான் அவர் ஆண்டவர். இப்ப அந்த ஆண்டவர் ஆண்டவரா இல்லை இப்ப இவனுக்கு. ஏன்னா அவருடைய வார்த்தையை அவன் மீறினபடினாலே யாருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆரம்பிச்சிட்டானோ அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் தான் இப்ப அவனுக்கு ஆண்டவர் ஆயிட்டாரு. இப்ப பிசாசு அவனுக்கு ஆண்டவர் ஆயிட்டான். இப்ப கவனிங்க, பிசாசும் ஆண்டவர் ஹலோ ஒரு விதத்துல. எப்படி? அவனும் ப்ரொவைடர் தான். என்ன ப்ரொவைட் பண்றான்?
தரித்திரத்தை ப்ரொவைட் பண்றான். வறுமையை, இல்லாமை, குறைச்சலை, தாழ்ச்சியை, வியாதியை ப்ரொவைட் பண்றான். இது வரைக்கும் இல்லாத நோய், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் வாழ்க்கையில வர வைக்கிறான். மரணத்தை ப்ரொவைட் பண்றான். இதுவரை இல்லாத எல்லா தீமைகளையும் உள்ள உள்ள அனுமதிக்கிறான். இவன் வந்து இவன் ப்ரொவிஷன் வேற மாதிரி இருக்கு பாருங்க. இவன் ஒரு கெட்ட ஒரு ஆண்டவர். இவன் வந்து இவன் ஒரு மனுஷனை ஆண்டு கொண்டான்னா, இவன் ஒருத்தர் மேல அதிகாரம் செலுத்தினான்னா, இவன் ஆண்டவனா யார் மேல இருக்கிறானோ அவனை போட்டு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவான் இவன். ஏன்னு சொன்னா இவன் எல்லா தீமைகளையும் கொண்டு வந்து அவள் மேல வைக்க ஆரம்பித்து விடுகிறான். ஆண்டவர் போய் இப்ப இந்த பிசாசு இவனுக்கு ஆண்டவன் ஆயிட்டதுனால இந்த பிசாசினுடைய சப்ளை எல்லாம் இங்க நடக்குது. வியாதி, நோய், துன்பம், கஷ்டம், வறுமை, இல்லாமை, தரித்திரம், நெத்தி வேர்வை சிந்தி சாப்பிடுற நிலை, கஞ்சிக்கு லாட்டரி அடிக்கிற ஒரு வாழ்க்கை, இப்படி வாழ்க்கையே மாறிவிட்டது. இருக்கீங்களா? இந்த நிலையிலிருந்து இப்படி மாறினதுக்கு என்ன கீ, என்ன அதனுடைய காரணமே என்ன? வார்த்தை தான். அவர் ஒண்ணு சொன்னாரு, அதை எடுத்துக்கொள்ளாம இவன் ஒண்ணு சொன்னான், இதை எடுத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான். வார்த்தைக்கு பாருங்க எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இருக்குதுன்னு. ஆண்டவர் வார்த்தையினாலதான் ஆளுகிறார். அவர் சொல்றார், இந்த மரத்தின் கனியை நீ புசியாதிருக்கும் கடவாய், இதை புசிக்கிற நாள்ல நீ சாகவே சாவ. அவ்வளவுதான் அவருடைய ஆட்சி. அதான் அவர் ஆண்டவர் வந்து எப்படி ஆளுகிறார்? ராஜாவுடைய வார்த்தை, அந்த ராஜாவுடைய வார்த்தையில் அதிகாரம் இருக்கிறது வேதம் சொல்லுகிறது. அப்ப அந்த அந்த ராஜா வந்து வார்த்தையினாலதான் ஆளுகிறவர். அந்த வார்த்தையை கேட்காதபடி கெடுத்தான் பாருங்க. கேட்காதபடி கெடுத்து இந்த வார்த்தையை கேட்கும்படி செய்தான். கடைசியில பிளேட்டே மாறிடுச்சு, கதையே மாறிடுச்சு, எல்லாம் வாழ்க்கையே மாறி போச்சு. இப்போ வந்து நல்ல ஆண்டவராய் அவர் இருந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப இவன் கெட்ட ஆண்டவனாய் இருந்து இவன் எல்லா தீமைகளையும் இவர்களுக்கு ஏராளம் தாராளமாக வழங்க ஆரம்பிச்சிட்டான். இன்னைக்கு உலகத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் இதுதான் காரணம். இன்றைக்கு இன்னைக்கு ஜனங்க கேட்குறாங்க, என்னங்க கடவுள் எங்கெங்க இருக்கிறாரு? அது ஏன்னா நம்முடைய முப்பாட்டனாகிய ஆதாம் கடவுளை மாத்திட்டான். கடவுளை வேணாம்னு சொல்லிட்டு பிசாசை கொண்டாந்து கடவுளுடைய இடத்துல உட்கார வச்சு அவரை பிசாசை கடவுளாக்கி விட்டான். ஆகவேதான் இன்றைக்கு இந்த உலகம் இப்படி இருக்கிறது. எல்லா குறைகளும் இருக்கிறது, எல்லா தரித்திரமும் இருக்கிறது, எல்லா விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் இந்த உலகத்துல நிறைந்து இருக்கிறது. காரணம், கடவுள் இந்த உலகத்தை உண்டு பண்ணதுனால இல்லை, அவர் நல்ல உலகத்தை உண்டு பண்ணாரு. இதை கெடுத்தது வந்து மனிதனுடைய பாவம், பிசாசு வந்து ஆண்டு கொள்வதற்கு வழிவகுத்தது. இதுதான் இன்றைக்கு இப்படிப்பட்ட காரியங்களை இந்த உலகத்திலே கொண்டு வந்திருக்கிறது.